இந்தியா ஃபுல்லாக கொள்ளடிக்கிறாங்க ரோடு டெண்டரில், இல்லைன்னு சொல்ல. தமிழ்நாட்டில் மட்டுமா ரோடு ஓட்டையாக இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது, டெல்லியில் இருக்குன்னு நீங்கள் சொல்லிக்கலாம். நீங்கள் தானே திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறீங்க. திராவிட மாடல் ஆட்சியில் சிறப்பான ஆட்சி புரியும்னு சொல்லி ஒன்றும் வேண்டாங்க. இந்தியாவை விட வறுமையான நாடு இந்தோனேஷியா, இந்தியாவை விட வறுமையான நாடு வியட்நாம். இந்த ரெண்டு நாட்டிலையும் ரோடை போய் பாருங்கள், பிரிட்ஜை பாருங்கள், பாலத்தை பாருங்கள். இந்த மாதிரி மோசமான ஒரு கட்டமைப்பு கொண்ட எந்த நாடும் கிடையாது. வறுமையான நாடு இந்தியாவோட வறுமையான நாடு, தமிழ்நாடோட வறுமையான நாடு. அந்த நாட்டில் பொது இடத்தில் கழிப்பறை எப்படி இருக்குது தயவுசெய்து போய் பாருங்க. அமைச்சர் ஏவா வேலு எல்லாம் போய் பார்க்கணும், நேரெல்லாம் போய் பார்க்கணும். ஓட்டுக்கு பணம் கொடுப்பது அல்லது மழையில் பாதிக்கப்பட்டால் நிவாரணம் கொடுப்பது, மக்கள் ஓட்டு போட்டுருவான்னு நினச்சிங்கன்னா இந்த முறை கடினம். தயவுசெய்து முதலமைச்சர் அவர்கள் இந்த குடும்ப பொருளாதாரத்தை, தனி மனித பொருளாதாரத்தை சீரழிக்கிற வேலையில் இந்த ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். உங்கள் கீழே இருக்கிறவங்க உங்களுடைய கவனத்துக்கு வருதா இல்லையான்னு தெரியல. ஆனால் தயவு செய்து இந்த சாலை போடுதல் என்பது வெறும் பயணிப்பதற்கு மட்டுமல்ல, ஒவ்வொருடைய தனி மனித பொருளாதாரம் இதில் அடங்கி இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள்.